அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுற உங்களுடைய கஷ்டங்களும் குறைகளும் தீரணும்னு அன்னை வாராகி கோவிலில் எங்களுடைய குழு சார்பாக நாங்கள் கூட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே தாங்க வரோம். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு தீரும். கூடவே நம்முடைய சேனலில் வரக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் நம்பிக்கையோடு நீங்கள் உங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சு வாங்க. வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சு நிறைய பேர் வந்துட்டு பலனடைஞ்சிருக்காங்க. அதில் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பும்போது எனக்கே வந்து சிலிர்த்து போகும். அந்த அளவுக்கு வந்து அன்னை அனைவரது வீட்லேயும் வந்துட்டு அற்புதங்கள் வந்து நிகழ்த்தியிருக்காங்க. அதனால் மனம் தளராமல் தொடர்ச்சியாக நம்பிக்கையோடு வந்து வாராகி அம்மன் பூஜை செஞ்சுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய எல்லா கர்ம வினைகளும் குறைந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே வந்துட்டு நிறைவேறும். மேலும் ஜோதிட ரீதியான ஆலோசனைகளுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாங்க. இது ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் அப்படிங்கிறதுனால இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னாலும் ஆன்லைன் மூலமாகவே வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது ஃப்ரீ கன்சல்டேஷன் கிடையாது. ஒரு ஜாதகத்துக்கு 300 ரூபாய் வந்துட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைக்கணும். அதன் பிறகு அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய நம்பருக்கு அவங்களே கால் பண்ணி பேசுவாங்க. உங்களுக்கு எவ்வளவு சந்தேகங்கள் இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லுவாங்க, பரிகாரங்களும் வந்துட்டு சொல்லுவாங்க. தேவைப்படுறவங்க, அதிகமான குழப்பத்தில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு ரொம்ப சோகத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். நம்பர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதாவது ஜூலை 7ஆம் தேதி தேய்பிறை பஞ்சமி வந்து வருதுங்களா? வெள்ளிக்கிழமை நாளில் வந்துட்டு வருது. வெள்ளிக்கிழமை பஞ்சமி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா வாராகி அம்மனுக்கு உகந்த நாட்கள்னு பார்க்கும்போதே செவ்வாய் வெள்ளியை வந்துட்டு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது பொக்கிசம் போல இந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டு நமக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் இது ஆஷாட மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி, கடைசி தேய்பிறை பஞ்சமின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஆசாட மாதம் வந்து ஜூலை 17ஆம் தேதி வந்து முடிஞ்சிடும். இந்த நாளை தவற விட்டோம் அப்படின்னா நமக்கு மறுபடியும் கிடைக்கிறதுக்கு ஒரு வருடம் வந்து ஆகும். அதுவும் இதே கிழமையில கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால இந்த வெள்ளிக்கிழமையை வந்துட்டு தவற விடாதீங்க. எல்லாரும் தேய்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமை வரதுனால முதல் நாளே வந்துட்டு வீடு, பூஜை அறை எல்லாமே வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சிருப்பீங்க. பூஜை பொருட்களும் வந்து சுத்தம் பண்ணி வச்சிருப்பீங்க.
இப்போ நான் சொல்லக்கூடியது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா,
மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். இதை வியாழக்கிழமையான இன்னைக்கே வந்துட்டு நம்ம செய்யணும்.
ஒரு சொம்பு வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து காப்பராக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், அல்லது பித்தளையாக வந்துட்டு இருக்கலாம். இது மூணாக மட்டும்தான் இருக்கணும். சில்வர் சொம்பு வந்துட்டு பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? கலசத்துக்கு பயன்படுத்தினது இருந்தாலும் சரி, அதே கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் குடிக்கிற தண்ணீர், எச்சில் படாத தண்ணீர் இருக்கும் பாருங்க, அதை வந்து நிறைய பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த சொம்பு வழிய வழிய பிடிச்சி வச்சுக்கோங்க. அது வந்து நீங்கள் ஆர்ஓ வாட்டராக இருந்தாலும் சரி, கேன் வாட்டராக இருந்தாலும் சரி, இல்லை பைப்பில் தினந்தோறும் பிடிச்சி வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சுத்தமான தண்ணீராக இருக்கணும், எச்சில் படாமல் இருக்கணும். அது நிறைய வந்து பிடிச்சி வச்சுக்கணும். நான் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து நீங்கள் இன்று இரவே வந்து பண்ணணும். இன்று வந்து வியாழக்கிழமை இல்லைங்களா, இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் செய்யணும். இன்றைக்கே செஞ்சு வச்சுருங்க. இரவு நேரம் வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குல்ல. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ பண்ணினீங்கனாலும் சரி, இந்த ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்து வச்சுட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து கலந்துக்கோங்க. அது விரலி மஞ்சள் தூளாக இருக்கலாம், இல்லை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம். நான் ஏன் விரலி மஞ்சள் தூள் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மனுக்கு விரலி மஞ்சளில் மாலை கட்டி போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த மஞ்சளையெல்லாம் கூட நான் காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுடைய பூஜை புனஸ்காரங்களுக்கு பயன்படுத்திக்கலாம், அல்லது நிலைவாசல்ல பொட்டு வைக்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த பொடி உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதனால் அந்த பொடியை நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். இது கூட ஒரு 3 ஏலக்காய் வந்து போட்டுக்கோங்க, 3 கிராம்பும் வந்து போட்டுக்கோங்க, சிறிதளவு பச்சை கற்பூரம் வந்து போட்டுக்கோங்க. இந்த நாலே பொருள் தாங்க. என்னென்ன போடுறீங்க? மஞ்சள் தூள் போடுறீங்க, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு. இது வந்து 3 3 அளவு வந்து போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் சிறிதளவு இருந்தாலும் சரி, நுணுக்கி வந்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு வச்சுட்டு மேலே ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சு மூடி வச்சு உங்களுடைய பூஜை அறையில் கொண்டு போய் நீங்கள் இதை வச்சிடணும். இன்று இரவே வந்துட்டு இதை உங்கள் பூஜை அறையில் வந்து நீங்கள் வச்சிடணும். எது வழிபாடெல்லாம் செய்யவே தேவையில்லை. இந்த சொம்பை கொண்டு போய் நீங்கள் மூடி வச்சிடுறீங்க. வேற எதுவும் பூச்சி புழு உழுவக்கூடாது. இந்த நீருக்கு வந்துட்டு சக்தி வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். அதனால நீங்கள் வந்து மூடி போட்டு வச்சிடுறீங்க. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் தூங்கி எழுந்ததும் தலைக்கு சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு பூஜை ரூமுக்கு போயிட்டு விளக்கேற்றுவதற்கு முன்னாடியே, ஏன்னா பஞ்சமி திதி வந்து 8:25க்கு வருது, நீங்கள் அந்த சமயத்தில் விரதம் இருக்கணும்னா ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு விரதத்தை துவங்குங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, குளிச்சு முடிச்சதையும் பொட்டு வச்சுட்டு நேராக பூஜை ரூமுக்கு போயிடுறீங்க. போயிட்டு அந்த தீர்த்தத்தை வந்து எடுக்கிறீங்க. உங்கள் வீட்டில் மாவிலை இருந்தாலும் சரி, செம்பருத்தி இலை இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அந்த இலையால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல பூஜை அறையில் இந்த தண்ணீர் வந்து நீங்கள் தெளித்து விடணும். லைட்டாக தெளிச்சிங்கன்னா கூட போதும். இதே மாதிரி உங்கள் வீட்டினுடைய எல்லா அறைகளிலும், அதாவது எல்லா ரூம்லேயும் போயிட்டு நீங்கள் இந்த தீர்த்தத்தை வந்து தெளிச்சு விட்டுறணும். அதன் பிறகு உங்கள் வாசல் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் எப்படியும் கோலம் போட்டிருக்க மாட்டீங்க, குளிச்சு முடிச்சுட்டு தானே நிறைய பேர்த்து வீடுகளில் கோலம் போடுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய வாசல்ல இந்த தண்ணீரை நீங்கள் வாசல் கழுவுறதுக்குன்னு தண்ணீர் பயன்படுத்துவீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியோட சேர்த்து இதை உங்களுடைய வாசலை க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்படி செய்யறதன் மூலமாக இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதனுடைய நறுமணம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் வந்து எடுத்துரும். மேலும் இதெல்லாம் போட்டு நம்ம வீடு சுத்தம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நமக்கு எங்கிருந்தாலும் ஈர்த்து கொண்டு நம் வீட்டிற்கு வந்து வரும். இந்த செல்வம் வருவதற்குண்டான எந்த ஒரு தடையுமே இனி வந்து உங்களுக்கு இருக்காது. உங்கள் வீட்டில் எந்த ஒரு துர்சக்தியும் வந்துட்டு நுழையாது. ஏன்னா இது ஒரு நாள் முழுக்க வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு எடுத்திருக்கோம். இது சாதாரண நீராக இருந்தது, இப்போ தீர்த்தமாக வந்து மாறி இருக்கும். இதை எல்லா ரூம்லேயும் தெளிச்சு விடுறதன் மூலமாக எல்லா நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போயிருக்கும். மேலும் இது வாசல்ல தெளிச்சு விடுறதன் மூலமாக வாராகி அம்மன், மகாலட்சுமி இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு ஏதேனும் ஒரு தடை இருந்திருந்தாலும் அந்த தடையெல்லாம் வந்து இது நீக்கிடும். அதனால இதை வாசல் கழுவுறதுக்குன்னு பயன்படுத்துகிற அந்த பக்கெட் தண்ணியில நீங்க இதை வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு உங்க வாசலை சுத்தம் பண்ணிட்டு நல்ல ஒரு அழகான அம்சமான ஒரு கோலமா வந்துட்டு போடுங்க. அடுத்து நீங்க கேட்கலாம், நாங்கள் மாதவிடாய் ஆயிட்டோம், நாங்கள் எப்படி இந்த மாதிரி தீர்த்தத்தை ரெடி பண்றது அப்படின்னு கேட்பீங்க. நீங்க செய்ய வேண்டாங்க. உங்க வீட்டில் அம்மா, மாமியார் இல்லைன்னா கணவர் இருந்தாங்கன்னா கூட, இல்லை உங்க குழந்தைங்களே இருந்தா கூட அவங்க கிட்ட நீங்க இதை சொன்னீங்கன்னா அவங்களே வந்துட்டு செஞ்சிடுவாங்க. அதன் பிறகு அந்த பக்கெட் தண்ணியிலையும் அவங்களே வந்து கலந்துருவாங்க. நீங்க எப்படியும் குளிச்சிடுவீங்க. குளிச்சதுக்கு அப்புறமா தானே வாசலெல்லாம் கழுவி விடுவீங்க. அப்போ வந்து இந்த தண்ணியை நீங்க தாராளமா பயன்படுத்தி கழுவி விட்டுக்கலாம். கோலமும் வந்து போடலாம். பூஜை அறைக்கு மட்டும்தான் நீங்க போகக்கூடாது. மற்றபடி இந்த கோலம் போடுற வேலையெல்லாம் நீங்களே வந்துட்டு செய்யலாம். அதனால பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு எல்லாம் நினைச்சு இந்த விஷயத்தை வந்துட்டு தள்ளி போடாதீங்க. வீட்டில் யார் இருந்தாலும் சரி அவங்க கிட்ட சொல்லி இன்று இரவே வந்துட்டு நீங்க இதை செய்யுங்க. நாளைக்கு இந்த தண்ணியை நீங்க பயன்படுத்துங்க. இது எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் இப்படி செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா நீங்க தாராளமா வந்துட்டு செய்யலாம். வியாழன் இரவே இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு வெள்ளிக்கிழமை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், 3 சிறப்புகள் கொண்ட வெள்ளிக்கிழமை அப்படின்னுட்டு. செல்வம் பெருகிறதுக்கு இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கிழமையா இருக்கு. இதை தவற விடாம நீங்க இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் நேரம் இருக்குது, இரவாகிறதுக்கு இன்னும் நேரம் இருக்கு. வேலைக்கு போயிருந்தீங்கன்னா கூட நீங்க எப்ப வீட்டுக்கு வந்தாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்க செஞ்சு உங்களோட பூஜை அறையில வச்சீங்கன்னா போதும். எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். இப்போ நான் சொன்னதுல இந்த பச்சை கற்பூரம் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகுது, வீட்டில் இல்லைன்னு நினைச்சிங்கன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன மீதி 3 பொருட்களையும் நீங்கள் போட்டு கூட இதை செய்யலாம். நீங்கள் செய்தாலே வந்துட்டு போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.